ஓம் ஸ்ரீ வாராகித்தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இன்று உனக்கு நல்ல செய்தி, நல்ல விஷயம், நீ நினைத்தது நடக்கப் போகிறது. செல்வமே, கேள் தங்கமே, மகிழ்வாய், மனம் மகிழ்வாய், உன் மனம் நிறைவடையப் போகுது, சந்தோஷத்தில் மிதக்கப் போகிறது. நீ அனுபவித்த துன்பங்கள் எல்லாம் முடியப் போகிறது. நீ சந்தோஷமாக இருக்கப் போகிறாய். துக்கத்தை எல்லாம் விட்டுவிடு. நான் சொல்வது சர்வ நிச்சயமாக நடக்கும். கண்மணியே, இந்த வாராகித்தாய் சொல்வதை கேட்பாய்தானே? வசந்தமான எதிர்காலத்திற்காக இப்பொழுது கொஞ்சம் கொஞ்சம் வலிகளை ஏற்றுக்கொண்டிருக்கிறாய். ஆனால் உனக்கு ஒன்று தெரியுமா? எப்போது நீ என்னை சரணடைந்தாயோ அன்றே உன் வலிகளை நானும் சேர்ந்தே சுமக்கிறேன் என்பதை தெரிஞ்சுக்கோ தங்கமே. அதனால் உன் சுமைகளை முழுவதுமாக இறக்கி வைத்துவிட்டு ஆனந்தமான எதிர்காலத்திற்காக பொறுமையாக காத்திரு. விரைவில் அனைத்தும் உனக்கு நன்மையாக மாறும். உனது வலியும் வேதனையும் விரைவில் முடிவுக்கு வரும். என்னை முழுவதுமாக சரணடைந்து விடு, நம்பிக்கையோடு சரணடைந்து விடு. உனக்கு ஒருவித ஆபத்தும் இல்லாமல் நான் பார்த்து கொள்கிறேன். உனக்கு முழு நம்பிக்கை இருந்தால், என் மீது, இந்த வாராகி தாயின் மீது உனக்கு முழு நம்பிக்கை இருந்தால் ஆபத்துகளை பற்றி கவலை கொள்ளாமல் ஆனந்தமாக இரு. உனக்கு அரணாக உன் வாராகி தாய் நான் இருக்கிறேன் தங்கமே. நிச்சயமாக இன்று விடியல் உனக்காகவே விடிந்துள்ளது என்றுதான் சொன்னோம். ஏன்னா நல்லது ஒன்று, நீ நினைத்தது ஒன்று, நல்ல விஷயம் ஒன்று என ஒட்டு மொத்தமாக உனக்கு வந்து குவிய போகிறது. ஆனந்த கண்ணீரோடு இந்த தாய்க்கு நீ நன்றி சொல்ல வரப்போகிறாய் வெள்ளிக்கிழமை. நான் சொல்லும் வாக்கு எப்போதும் தப்பாகாது, பொய்யாகாது. கண்மணியே, உன் பிரச்சனைகளுக்கான தீர்வுகளும் சிக்கலுக்கான வழிமுறைகளும் உன்னை சுற்றி தான் புதைஞ்சிருக்குது. ஆனால் நீயோ அதை புரிஞ்சிக்காம பிரச்சனைக்குரிய தீர்வை நீயே தேடி தேடி செல்கிறாய். முதலில் உன் துயரங்களை நினைக்கவே நினைக்காதே, அதை அதை பற்றி கவலையே படாதே. என்ன தாயே எப்படி சொல்கிறீர்கள்? பிரச்சனையை நினைத்து எப்படி கவலைப்படாமல் இருக்க முடியும்? கஷ்டத்தை தாங்க முடியுமா என்று எதிர்கேள்வி கேட்கிறாய். தங்கமே, நான் சொல்வதை பொறுமையாக கேளு. உன் துயரங்களை நினைத்து கவலைப்படாமல் இருந்தால்தான் உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்ற உண்மையை உன்னால் உணர முடியும். உன்னால் உணர்ந்தால் தானே அதற்கடுத்த முடிவு என்னவென்று, அதற்கடுத்தது என்ன செய்ய வேண்டும் என்று உனக்கு தோணும். நீ அதை சந்தித்து கொண்டே இருந்தால், துயரங்களை நினைத்து கொண்டே இருந்தால், கவலைப்பட்டு கொண்டே இருந்தால் அடுத்த அடியை எடுத்து வைக்க முடியாது.
இதோ இப்போது நீ சந்தித்துக் கொண்டிருக்கும் சூழ்நிலைகள் கூட காலத்தின் கட்டாயம்தான் தங்கமே. நீ இந்த நிலையை அனுபவித்துத்தான் ஆக வேண்டும் என்று அப்போது சொன்னேன். இப்போது சொல்கிறேன் கேள். அந்த நிலையை கடந்து வந்து விட்டாய். உனக்கான சோதனை காலகட்டம் முடிந்து விட்டது. அப்போது அந்த சூழ்நிலைகளில் அந்த காலத்தின் கட்டாயத்தில் தான் இருந்தேன் இருந்தாய். அதிலிருந்து உன்னை காத்து உன்னை போராடி அதிலிருந்து மீட்டு கொண்டு வந்திருக்கிறேன். இனி பார் புரியும் உன் தாய் மீட்டு கொண்டு வந்திருக்கிறேனா இல்லையா என்று. நீ இப்போது சந்திக்கும் தோல்விகளை நினைத்து வாழ்க்கையில் தோற்றுவிட்டதாகவே நீ முடிவெடுத்து விடுகிறாய். நீயாக கற்பனை செய்து கொள்ளாதே, தவறு தங்கமே. விடியலுக்காக காத்திருக்கும் உனக்கு வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். அழகான ஒளி போல், தீப ஒளி போல் உன் வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும். இந்த வாராகி தாயின் பார்வை எப்போதும் உன் மீதுதான் இருக்கிறது. திரும்பவும் சொல்கிறேன், உன் கஷ்டங்கள் கரைந்து விட்டது தங்கமே. உன் கஷ்டங்கள் கரைந்து விட்டது, துன்பங்கள் முடிந்து விட்டது. இன்பமயமான வாழ்க்கை இந்த நிமிடத்திலிருந்து உனக்கு ஆரம்பித்து விட்டது. ஆரம்பித்த வேளையிலேயே நல்ல செய்தி, நல்ல நிகழ்வு, நல்ல விஷயம், நீ நினைத்தது அனைத்தும் சர்வ நிச்சயமாக நடக்கும். ஒட்டுமொத்தமாக ஒரே நேரத்தில் வந்து குவியும். அற்புதத்தால் மெய் சிலிர்ப்பாய். உன் தாய் நான் வந்துவிட்டேன் என்று மெய் சிலிர்ப்பாய். உனக்கான வெற்றி பாதையை இதோ இந்த நிமிடத்திலிருந்து நான் உருவாக்கப் போகிறேன். அந்த வெற்றி பாதையில் என்னுடைய முகம் பார்த்து நடந்து வா. இனி எல்லாம் உனக்கு சாதகமாக நடக்கும். இந்த தாயின் வார்த்தைகளை எந்த அளவுக்கு உறுதியாக நீ நம்புகிறாயோ அந்த அளவிற்கு உனக்கு நன்மைகள் குவிந்து கிடக்கும், கிடைக்கும். குவிய குவிய அல்ல அல்ல கிடைக்கும் தங்கமே. இப்போது சொல்கிறேன் கேள், இந்த தாய் சொல்வதை கேள். கண்டிப்பாக உன் தேவைகள் பூர்த்தி செய்யப்பட்டு இந்த தாயின் ஆசீர்வாதங்களோடு வந்தடையும் நாள் இன்றைய நாள் மிக மிக அருகில் வந்துவிட்டது. நொடியில் இருக்கிறாய். நொடி பொழுதில் நல்ல விஷயம் கேட்கப் போகிறாய். நீ பட்ட கஷ்டங்களுக்கு எல்லாமே விடியல் வரப்போகிறது. திரும்ப திரும்ப சொல்கிறீர்களே தாயே, நடந்ததும் நான் நன்றி சொல்கிறேன் என்ற வார்த்தையை மட்டும் நீ ஒற்றை சொல்லை மட்டும் சொல். அப்பத்தான் நீ நம்புகிறாய் என்ற அர்த்தம். நம்பணும் பிள்ளையே, உனக்கான வாசல் திறக்கப்பட்டு விட்டது, உனக்கான பாதையும் உருவாகிவிட்டது. நீ என்னிடம் வைத்த அத்தனை கேள்விகளுக்கும் இந்த தாய் பதில் கொடுக்கும் வேளை வந்துவிட்டது. என் முகம் பார்த்து வைத்த அத்தனை வேண்டுதல்களும் நிறைவேறும் நேரம் இந்த நாள்.
இனிபார், என்னை நம்பாமல் இருக்க மாட்டாய், என்னை மறக்காமல் இருக்க மாட்டாய். ஒருபோதும் உன்னை நான் கைவிடுவதும் இல்லை என்பதை உணரப்போகிறாய். உன் வாழ்க்கையில் நீ பட்ட வலி கஷ்டமெல்லாம் மாறும் நாட்கள் வந்து கொண்டு இருக்கிறது. இயற்கைக்கே மாற்றம் இருக்கும்போது உன் வாழ்க்கைக்கு நான் மாற்றத்தை ஏற்படுத்த மாட்டேனா என்ன? இந்த உலகத்தில் அனைத்தும் சாத்தியம்தான் என்பதை நீ நல்லா தெரிஞ்சுக்கோ. உன் வாழ்க்கையில் அனைத்தும் மாறும், எல்லாம் மாறும், நல்ல மாற்றங்கள் வரும் என்பதை அனுபவபூர்வமாக உணரப்போகிறாய். என் தாய் இருக்கிறாள் எனக்கு, என் வாராகி தாய் என்று சொல்வாய். நீ வாழ்க்கையில் சோர்ந்து போகும் சமயத்தில் தோள் கொடுத்து உயர்த்தி பிடிக்கப் போகிறேன். என் மீது நீ கொண்ட பக்தி உன் மீது வரும் எதிர்வினைகள் அனைத்தையும் முற்றிலுமாக அகற்றிவிடும். இனி நீ எப்போதும் பயப்பட தேவையே இல்லை. உன்னருகில் உன் பக்கத்தில் நான் வந்து விட்டேன். உன் வேண்டுதல்கள் அனைத்தையும் நிறைவேற்ற நான் வந்து விட்டேன், எழுந்து விட்டேன், தயாராகிவிட்டேன். உன்னை மேம்படுத்தப் போகிறேன். இனி உன் வாழ்க்கையில் பயமும் கவலையும் இருந்த இடம் தெரியாமல் மறைந்துவிடும். நான் எப்போதும் உன்னோடு தான் இருக்கிறேன். வேதனையில் இனி ஒருபோதும் நான் உன்னை தவிக்க விட மாட்டேன். இனி நீ நிம்மதியாக இரு. உன்னுடைய வேண்டுதல்கள் இனி ஒவ்வொன்றாக நிறைவேற்றும் வேலையை நான் துவக்கிவிட்டேன் தங்கமே. நிச்சயமாக இன்று இன்று பார், எந்த நொடிப்பொழுதும் உனக்கு ஒரு நல்ல செய்தி ஒன்று, நல்ல விஷயம் ஒன்று, நீ நினைத்த ஒன்று நடக்கப் போகிறது. மகிழ்வாய், மனம் மகிழ்வாய். ஓம் ஸ்ரீ வாராகித்தாயே போற்றி போற்றி.